பாகிஸ்தான் மேல கடுமையான கோபத்துல சீனா, கடைசியா பாஞ்ச ஏவுகணை, உலக அரசியலே மாறிடும் போலயே. இந்தியா பாகிஸ்தான் இடையில போன வாரம் மோதல் இருந்துட்டு வந்துச்சு. இந்திய பகுதிகள்ல அத்துமீறி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தின நிலையில அதுக்கு இந்தியா தக்க பதிலடி கொடுத்தது. இதனால வேற வழி இல்லாம பாகிஸ்தான் மோதலை முடிவுக்கு கொண்டு வந்தது. ஆனா இந்த விவகாரத்துல பாகிஸ்தான் மேல சீனா கடுமையான அப்செட்ல இருக்கிறதா சொல்லப்படுது. போன வாரம் இந்தியா பாகிஸ்தான் இடையில கடுமையான மோதல் இருந்தது. அப்போ இந்தியாவோட தாக்குதலை சமாளிக்க முடியாத பாகிஸ்தான் மே பத்தாம் தேதி போரை முடிச்சுக்க கோரிக்கை விடுத்தது. அப்பாவி மக்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கறதுக்காக இந்தியாவும் மோதலை முடிவுக்கு கொண்டு வர ஒத்துக்குச்சு. அன்னைக்கு தினம் நாம கவனிச்சு பார்த்தா அமெரிக்கா, பாகிஸ்தான், இந்தியா அப்புறம் சீனா ஆகிய நான்கு நாடுகள் அறிக்கை வெளியிட்டிருந்தது. பாகிஸ்தான் டிஜிஎம்ஓ இந்தியாவுக்கு போன் பண்ணி கேட்டுக்கிட்டதன் பேர்லேயே மோதல் முடிவுக்கு வந்ததா இந்தியா சொன்னதுதான் உண்மை. அதுல மாற்று கருத்தே இல்ல. அதே நேரம் மற்ற மூன்று நாடுகளோட அறிக்கையையும் நாம பார்க்கணும். அமெரிக்கா ஒரு பக்கம் தான் எடுத்த முயற்சியாலதான் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் முடிவுக்கு வந்ததா சொல்லுச்சு. பாகிஸ்தான் வழக்கம் போல கீழே விழுந்து மீசையில மண் ஒட்டல அப்படிங்கறது மாதிரி அறிக்கை வெளியிட்டிருந்தது. மரண அடி வாங்கினப்பவும் கூட பாகிஸ்தான் அரசு அப்புறம் பாகிஸ்தான் ராணுவத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில அறிக்கை வெளியிட்டது. அதே நேரம் சீனா இந்த விவகாரத்துல கடைசியாதான் அறிக்கை வெளியிட்டிருந்தது. சீனா அறிக்கை வெளியிட்ட நேரம் அதுக்கு பின்னாடி நடந்த விஷயங்களை வச்சு பார்த்தா பாகிஸ்தான் மேல சீனா கடுமையான அதிருப்தியில இருக்கிறது தெரிய வருது. பாகிஸ்தானை இந்தியா திருப்பி அடிக்க ஆரம்பிச்சதும் அவங்க நில கொலைஞ்சு போனாங்க. ராவல்பிண்டியில இருக்கக்கூடிய ராணுவ தலைமையகம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஏர்பேஸுகள்ல கூட தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. இதை பாகிஸ்தான் சுத்தமா எதிர்பார்க்கல. நிலைமை மோசமாகறத உணர்ந்த பாகிஸ்தான் உடனே உதவி கேட்டு அமெரிக்கா கிட்ட ஓடி இருக்கு. ஆனா இதுவே சீனாவுக்கு கடுமையான அப்செட்டை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த சில வருஷமாவே சீனா பாகிஸ்தான் இடையில உறவு மேம்பட்டு வருது. ரெண்டு நாடுகளும் நெருங்கிட்டு வருது. அப்படி இருக்கிறப்போ பிரச்சனை அப்படின்னு வரும்போது தங்கிட்ட வந்திருக்கணும் அப்படின்னு சீனா நினைக்குது. அது மட்டும் இல்லாம ஆசிய பிராந்தியத்துல தன்னை ஒரு வல்லரசா சீனா நினைக்குது. இதனால இங்க ஏதாவது பிரச்சனை வந்தா அதை தன்னால மட்டுமே தீர்க்க முடியும் அப்படின்னு சீனா நம்புது. அப்படி இருக்கிறப்போ மோதல முடிவுக்கு கொண்டு வந்ததா டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சது சீனாவுக்கு கோபத்தை ஏற்படுத்தினதா சொல்லப்படுது. அதுக்கு பின்னாடி சீனாவாவே முன் வந்து பாகிஸ்தானை கூப்பிட்டிருக்கு. பாகிஸ்தான் அதிகாரிகளோட பேசியிருக்கு. அதுக்கு பின்னாடி சீனா கோபத்துல இருக்கிறத பாகிஸ்தான் உணர்ந்திருக்கு. சீனாவோட ஆதரவும் முதலீடும் தேவை அப்படிங்கறதால இந்த போன் காலுக்கு பின்னாடிதான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறி இருக்கு. அதாவது போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த மே பத்தாம் தேதி நைட்டு ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் அப்புறம் குஜராத் மேல பாகிஸ்தான் மறுபடியும் ட்ரோன்களை ஏவுச்சு. அதை தொடர்ந்து சீனா தன்னை கூப்பிட்டு பேசினதா பாகிஸ்தான் வெளியுறவு அலுவலகம் அறிக்கை வெளியிட்டது. அந்த அறிக்கையில தான் மோதல் ஆரம்பிச்ச பின்னாடி ஃபர்ஸ்ட் டைம் பாகிஸ்தானுக்கு பக்கபலமா சீனா இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டுச்சு. ஒரு பக்கம் பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை மீறி அத்துமீறி வந்த நிலையில அப்போ சீனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் இன்னொரு அறிக்கையை வெளியிட்டுச்சு. அதாவது சீனாவோட வெளியுறவு அமைச்சர் வாங் யி இந்தியாவோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலோட பேசியிருக்கிறதா அதுல சொல்லப்பட்டுச்சு. அந்த அறிக்கையில சீனாவோட வெளியுறவு அமைச்சரோட கூற்றுக்கே முக்கியத்துவம் தரப்பட்டிருந்தது. தோவல் பேசினது பத்தி ஒன்னு ரெண்டு வரிகள் மட்டுமே இடம்பெற்றிருந்தது. இந்த அறிக்கை வெளியானதுக்கு பின்னாடி பாகிஸ்தான் தாக்குதலை நிறுத்துச்சு. சீனாவை சமாதானப்படுத்தவே பாகிஸ்தான் அந்த கடைசி கட்ட தாக்குதலை நடத்தினதா சொல்லப்படுது. அதாவது தம் மூலமா இந்தியா பாகிஸ்தான் மோதல் முடிவுக்கு வந்ததா காட்டிக்கவே சீனா இதை செஞ்சதா சொல்லப்படுது. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி காஷ்மீர் மாநிலம் பஹல்காம்ல தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. அங்க பைசரன் பள்ளத்தாக்குல இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டு இருந்த சுற்றுலா பயணிகள் மேல தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. அதுல இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம பல பேர் காயமடைஞ்சாங்க. காஷ்மீர்ல சமீப காலங்கள்ல நடந்த ரொம்பவே மோசமான தாக்குதலா இது கருதப்படுது. இந்த தாக்குதலுக்கு பதிலடியா இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை நடத்துச்சு. போன வாரம், அதாவது மே ஏழாம் தேதி இந்திய ராணுவம் அதிரடியா பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மேல தாக்குதல் நடத்துச்சு. பாகிஸ்தான் அப்புறம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒன்பது தீவிரவாத மையங்கள்ல இந்தியா தாக்குதல் நடத்துச்சு. இந்த தாக்குதல்ல சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டாங்க. இது இந்திய ராணுவத்தோட மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இந்த வெற்றியை பொறுக்காத பாகிஸ்தான் அத்துமீறி இந்தியா மேல தாக்குதல் நடத்துச்சு. காஷ்மீர்ல இருந்து பஞ்சாப் வரைக்கும் பல எல்லையோர பகுதிகள்ல பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணுச்சு. இருந்தாலும் இந்தியாவோட வலுவான வான் பாதுகாப்பு அமைப்பு பாகிஸ்தானோட எல்லா ஏவுகணைகள் அப்புறம் ட்ரோன்களை காலி பண்ணுச்சு. ஒரு ட்ரோன் கூட இந்தியாவுல எங்கேயுமே தாக்கல. இன்னொரு பக்கம் இந்தியா பதிலடியும் ஆரம்பிச்சது. பாகிஸ்தான்ல பல்வேறு முக்கிய ராணுவ தளங்கள் மேல இந்தியா தாக்குதல் நடத்துச்சு. இந்தியாவோட இந்த தாக்குதலை சமாளிக்கவே முடியாம பாகிஸ்தான் போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்தது. அதே மாதிரி இந்த மோதல் பத்தி பாகிஸ்தான் பல்வேறு பொய்யான தகவல்களை பரப்புன நிலையில அதையும் இந்தியா தொடர்ந்து முறியடிச்சிட்டு வர்றதும் குறிப்பிடத்தக்கது.